தமிழ்நாட்டில் எந்த புயல் வந்தாலும் சரி, அரசுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு லாபம். எப்படி அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா? பழைய கட்டிடங்களை ஃபுல்லாக வந்து அப்புறப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஐடியா. ஏன் அப்படின்னா இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கட்டிடங்களை அந்த இடத்துல வந்து அப்புறம் பண்ணிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு அந்த இடத்த வந்து கோடிக்கணக்கில் விற்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையுது. நீர்நிலைகளில் உள்ள இடத்த காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலையில் உள்ள இடங்களை ஃபுல்லாக வந்து சென்னையில் பல இடங்களை வந்து காலி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து stalin ஓட மருமகனுக்கு சபரீசனுக்கு அந்த இடங்களை ஃபுல்லாக வந்து என்ன அடிப்படையில் வந்து விற்கிறாங்கன்னு தெரியல. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பத்து அடுக்கு பதினஞ்சு அடுக்கு பில்டிங் வந்து அந்த இடத்துல வருது. ஏன் அப்படின்னா நீர்நிலைகளில் சாதாரண ஒரு ஏழையோட வீடுகள் மட்டும்தான் அடிச்சுட்டு போகும். ஆனால் வந்து பணக்காரனோட வீடு என்றைக்கும் வந்து பாதிக்கப்படாது. அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம மக்கள் இருக்காங்க, அந்த அளவுக்கு தான் நம்ம அரசு இருக்குது, அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து அரசியல்வாதிகளும் இருக்காங்க, அரசு ஊழியர்கள் இருக்காங்க. எல்லாருமே.